ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போறோம். அது வந்து என்னன்னு இப்பெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், பிரியா தான் சொல்லுவாங்க.
நாங்கள் வந்து கோல்டு எடுக்க போகிறோம். சீட்டு போட்டு சீட்டு முடிஞ்சு அதுக்கு கோல்டு தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்க.
நீங்க பார்த்தீங்கன்னா வா தமிழா வாழ சொல்லியிருந்தோம்ல, நம்ம வந்து கோல்டு சேமிப்பு அப்படின்னு சொல்லி அந்த தான்.
அதான் இது.
ஆனா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சது தான்.
இது ஃபஸ்ட்டு சீட்டு போட்டு, ஃபஸ்ட்டு சீட்டு வந்து நம்மளால கட்ட முடியாது அப்படின்னு நினச்சி போட்டது. ஆனால் கட்டிட்டு ஒரு வழியாக 11 மாதம் அதை வந்து எடுக்க போகிறது கொஞ்சம் முகமெல்லாம் பல்லா இருக்கு.
ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இது சொல்கிறது வரல. எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இப்போதான் போய் பஸ்ஸில் போயிட்டே இருக்கோம். ருத்வின் எங்க ஐப்ரோ த்ரெட் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஐப்ரோ பண்ணி
என்னால ஏறவும் முடியல, இறங்கவும் முடியல, என்னையும் கூப்பிட்டு வந்துட்டாங்கப்பா. பிரியா கேட்டுச்சு, நீங்க கீழே இருங்க நான் எடுத்துட்டு வந்துச்சேன்.
எங்க எனக்கு எனக்குன்னு இருக்கீங்க.
நானா ஆஹா நெவர், நான் மேலதான் வருவேன் அப்படின்னு வந்துட்டு அதுக்கு மேல சக்கு சக்கு சக்குன்னு மேலே ஏறி போவேன். இப்பெல்லாம் ஏற முடியல, ஏன்னா ஏற்கனவே கால் வலி. ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு பாக்குறோம், ஆனா டைம் இருக்கா என்னன்னு தெரியல.
ஹாஸ்பிட்டலில் போகலாம் அப்படி
இல்லைன்னா நாளைக்கு தான் போகணும்.
இதோட 2 மாசமே எங்கள் அத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
இந்த மேடம் அதுக்கு மேலே. சரி வாங்க நகை கடைக்கு போகலாம். இப்போதான் கடைக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
கடையில் வந்து உட்காந்து என்ன எடுக்கலாம் எது எடுக்கலாம்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போதான் நம்மளை வரும் வரும் வரும். ஓகே,
இத்தனை நாள் இல்லாமல் இப்போ என்ன
இது 4 கிராமா 5ஆ? 5ல கூட பார்க்க முடியல. ஆ
5 கிராம்
அப்புறம் கூட எடுக்க வேண்டாமே,
காசு பத்தணும்ல.
பத்தாதா?
பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஸ்டோன் இருக்கு. இதெல்லாம்
போட்டு பார்க்க முடியும்.
5 பெருசு.
இது வந்து அந்த இது
இது ஒரே டிசைன் தானே?
இது ஒரே டிசைன் தானே?
இதுக்கு இப்போ நான் கட்டியிருக்கிறது போக எவ்வளோ தர வேண்டியது இருக்குன்னு பார்க்கலாம்.
இது குட்டியா பெருசா?
அது போட்டால் பெருசாக இருக்கும். அது போட்டால் பெருசாக தெரியும். இது குட்டியாக இருக்கும்.
ஆமா, அது போட்டா பெருசா தான் இருக்கும்.
26,000 ரூபா மேக் பண்ணி கொடுக்குற மாதிரி வரும்.
26.
2 கிராமுக்கு
சரில்ல, அந்த இது வேற இருக்குல்ல. எடுக்கிறது எடுக்கிற கொஞ்சம் பெருசா இருந்தா.
போட்டு பார்க்குறீங்களா?
இது எப்படி இருக்கு? ஆனா அது என்ன இருக்கு இதுல?
எப்படி இருக்கு?
ஸ்டோனா?
ஸ்டோன் இருக்கு.
ஸ்டோன் ப்ளஸ் ஸ்டோன் தான்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ம், விழுகாது, எதுவும் செய்யாது. வெயிட் மட்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்து சொல்லிடுவாங்க. அப்படி பார்க்குறீங்களா? டேக் இதுக்கு மேலே மாட்ட முடியாது.
சரி,
டேக் இருக்குன்னா பண்ணலாம்.
எது நல்லா இருக்கும்?
இதுல. ஏன்பா
சும்மா அப்படியே கூட.
நான் என்னது மட்டும் தான் எழுதுவேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் ஹரே ராம் ராம் ராம். சும்மா சும்மா லைவ் பண்ணிக்கலாம். கிஃப்ட் எதுல?
வந்து கடைக்கு போயிட்டு வந்தாச்சு.
இப்ப மட்டும் சிரிப்பீங்க.
இப்ப வந்து அங்க ஒரு பிள்ளை சிரிப்பு காட்டிட்டே இருக்கு. அந்த பிள்ளைக்கு என்னமோ வேணுமா?
கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்துட்டு வீட்டுக்காரர் கூட வண்டியில எங்க அத்தை நடந்து
ஆமா, ஏற்கனவே டபக்கு டபக்குன்னு வர வர என் கால் நடக்க முடியல, படியில ஏற முடியல, ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. என்ன பண்ண போறேன்னு தெரியல.
எங்க அத்தைக்கு உட்கார வச்சு நான் கஞ்சி ஊத்துவேன், வா கூட்டு.
நாளைக்கு No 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 no, நான் வாக்கு கொடுத்தல இப்போதைக்குல வீட்டில் உட்காந்து சாப்பிட மாட்டேன். இன்னும் 10 வருஷத்துக்கு நான் உழைக்கணும். ஓடி ஓடி உழைச்சாதான்.
இப்ப சொல்றாங்கல்ல இது ஓ வீட்டுல உட்காந்து அதுல ஏதாச்சும் சொன்னா இது ஏன் வீடு.
ஆஹா, ஓ அப்படி சொல்லலை நானு. ஓடி ஓடி உழைக்கணும், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா, உழைக்கிறீங்க உழைக்கிறீங்க.
உழைக்கிறீங்களா? இப்போ வந்து நம்ம வந்து என்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, பிரியதர்ஷினிக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போட்டு சிறுக சிறுக சேர்த்த பணத்தில் இதான் ஃபஸ்ட்டு சீட்டு போட்டது.
சரி ஆமா, ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு இந்த சீட்டு தான். அதில் தான் நம்ம வந்து பிரியதர்ஷினிக்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். என்ன பொருள்?
டேய் முன்னாடியே வீடியோல காமிச்சு புட்டி இப்போ என்ன ஒரு
ஆமாம், முன்னாடியே காமிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கௌதம் அவர்கள் வந்து பிரியதர்ஷினிக்கு பிரேஸ்லெட் தான் வாங்கி கொடுத்தாரு.
பிரேஸ்லெட் தான் வாங்கி அதுல தெரிஞ்சிருக்கும், முன்னாடியே வீடியோ காமிச்சாச்சு.
ஆமாம்.
இது சும்மா பிரேஸ்லெட் தான் வாங்கினோம்.
ஆமாம்.
எக்ஸ்ட்ரா வந்து 2 கிராமுக்கும் கூட போட்டு வாங்கியிருக்கேன்.
ஆமாம், நாங்கள் போட்டது வந்து ஒரு மாதம் 2000 ரூபா தான் போட்டுச்சு. 11 மாதத்துக்கு போட்ட அந்த இதில் வந்து 2 கிராமும் 900 மில்லியும் வந்துருந்துச்சு.
2 கிராம் 900 மில்லி.
அது கூட எக்ஸ்ட்ரா காசு போட்டு நாங்கள் வந்து இதை வாங்கிட்டோம்.
எவ்வளோ போட்டாங்கன்னா இன்னைக்கு ரேட் எவ்வளோ? 9000.
சொல்கிற 9000 சொல்கிறதா?
ஆமாம் தானே, 9150 ரூபா இன்னைக்கு ரேட்.
அதுக்கப்புறம்
இன்னைக்கு வந்து எத்தனாம் தேதி? 3 தானே.
ம்
ஆயிரத்தி.
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து மொத்தமாக எவ்வளோ இல்லை பில்லையே காணோம், ஒன்றும் தெரில.
ம்
நாங்கள் கையில இருந்து மட்டும் எவ்வளோ கொடுத்தோம்? 19,000, 17 ரூபா சில்லற கொடுத்தோம்.
17 சில்லறை கொடுத்துருக்கோம்.
ஏன்னா எங்களுக்கு வந்து இது செய்கூலி சேதாரம் வந்து
ஆமாம், கிடையாதுல்ல, நம்ம அந்த இதுக்கு மட்டும்தான் செய்கூலி சேதாரம்.
18% இருந்துச்சுன்னா அது வந்து ஃபுல்லாகவே கழிச்சிருவாங்க.
ம்
இதில் வந்து எவ்வளோ சொன்னாங்க? 21% என்னமோ இருக்குது.
ம்
மீதிக்கு மட்டும் நாங்கள் செய்கூலி சேதாரம் கொடுத்தோம். இது இன்னைக்கு ரேட்டுக்கு நாங்கள் கையிலேருந்து காசு கொடுத்துருந்தா 53,000 சில்லற கொடுத்துருக்கணும்னு சொன்னாங்க. இப்போ வந்து நாங்கள் 17,000 மிச்சம் பண்ணியிருக்கோம்.
கொடுத்துருக்கணும்னு சொன்னாங்க. ஆமாம்.
அது வந்து என்ன நான் தான் மிச்சம் பண்ணியிருக்கேன்.
ஆஹா, அப்ப நீ கட்டினா நீ தான் மிச்சம் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அடுத்து அவங்க சீட்டு போடுங்க அப்படின்னாங்களா, நாங்கள் வந்து பாப்பாவோட பிறந்த நாளை கணக்கு பண்ணி போடுறோன்னா நீங்கள் போட்டு வச்சுட்டு பிறந்த நாள் அப்போ கூட நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
மேக்ஸிமம் ஒரு பவுனாச்சும் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
அப்படின்ட்டு ஆசை
அது கொஞ்சமாச்சும் ஸ்டெப் எடுக்கணும்ல, அதனால ஸ்டெப் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இல்ல.
அதை வந்து நான் எடுக்கும்போது, நகை எடுக்கும்போது கண்டிப்பாக வீடியோவில் நான் எவ்வளோ போட்டிருந்தேன் என்ன ஏதுன்னுலாம் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், என்னன்னு அப்போ சொல்லிக்கலாம்.
கண்டிப்பாக
இப்போ வந்து எவ்வளோ போட்டிருக்கோம்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ்.
ஓகேவா? ஆமாம்,
எவ்வளோ போட்டிருப்பேன்னு வேணால் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
சொல்லுங்க. இது இல்லாமல் இன்னொரு சீட்டு வேற போட்டிருக்கு பிரியா.
ஆமாம், அது வந்து இப்போ 4 மந்த் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு
இந்த இன்னைக்கு தான் போய் கட்டிட்டு வந்தாரு. 4 மாதம் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு.
இது வந்து சிறு சிறு சேமிப்பு தான். நான் வந்து பெரிய பட்ஜெட்டாக போட்டிருப்பேன் தான் கணக்கில் என்ன வேணும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சாதான் நம்ம நாளைக்கு வந்து பெரிய பெரிய ரொம்ப ஒரு லெவலுக்கு போகாட்டி நம்ம பிள்ளைங்களுக்காக சேர்த்து வைக்கணும்.
அதனால
எப்படின்னா என் மகட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பவுனுக்கு மேலே இருக்குது. ஆனால் அது ஃபுல்லாக அடவுல தான் இருக்குது. திருப்பிக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக்கலாம்.
எல்லார் வீட்லயும் அதானே.
பிரியாட்ட வந்து சொல்சு அவ்வளோவா இல்லை, அது வாசி நம்ம வந்து சொல்சு சேர்க்கணும்ல, அது வாசி இப்போ இருந்தே சேர்த்துட்டு வரோம்.
உட்காரு, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு இருக்கோம், சேர்த்துடலாம் அப்படின்ட்டு.
இருக்கோம்.
ஏன் இங்க வா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, கேமரா விட்டுவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துருப்பீங்க டிசைன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. என்னப்பா பாய் சொல்லு, நீ அங்க பாய் சொல்லு.
நான் இப்பயே சொல்லிட்டு வந்தேன், பிரியா அந்த வளையல்லாம் பத்தியா அது மாதிரி எடுத்து போடு அப்படின்னு.
ஆமா, வளையல் மருமகளுக்கு வளையல் வாங்கி போடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா வாங்கி கொடுத்தாதான் போட முடியும். நீயா சம்பாரிச்சு வாங்க, ஆனா எனக்கு உனக்கு வளையல் போடணும்னு ஆசை.
நான் உண்மையை தான் சொல்றேன், நீங்க தான் சம்பாரிச்சு வாங்கணும், நான் வாங்கி கொடுக்குற அளவுல இல்லை.
அத்தை முக்கியமான ப்ராப்பர்ட்டியை மறந்துட்டீங்களே அத்தை.
ஆமா ஆமா, இது வந்து சீட்டு போட்டதுக்காக நம்மளுக்கு
எங்க ஃபர்ஸ்ட் சீட்டு நான் போட்டப்ப கம்மியாக தான் 2000 போட்டதுனால எதுவும் தரல.
எதுவுமே தரல.
5000 போட்டாதான் தருவாங்க, ஏன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகணும்ல. இது வந்து டேப் ஒட்டி வச்சிட்டாங்களே. இல்லை, ஒரு டேப் ஒட்டியிருக்காங்க.
நாங்கள் இன்னொரு செட் மொதல் இன்னொரு சீட்டு போட்டிருக்க மாதிரி தான்.
அது வந்து வேற கடையில போட்டிருக்கேன்.
அதுக்கு வந்து அது வேற இதில் கிருஷ்ணால போட்டிருக்கு.
ஆமா
ஆமாம், அதுக்கு வந்து இந்த எப்படி தவாவா அது?
ஆமா, ஒரு 1/4 கேஜி சிக்கன் போட்டு சிக்கன்ல தான் இருக்கேன்.
ஆயா ஹாஃப் கேஜி போட்டு அது குழம்பு வைக்கலையா?
அது எனக்கு சீர் வாங்கி கொடுத்தது.
ஆமாம் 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 ஆமாம். Right right right. அது 1/4 கேஜி தான் போட முடியும் அதில்.
ஆமா அவ்வளவுதான். ஆனா இதுவே வெயிட் சரியான வெயிட்டா இருக்கும்.
ஏற்கனவே நாங்கள் ஜவுளி கடைக்கு போகும்போதெல்லாம் இது மாதிரி தான் வாங்கியிருக்கோம்.
அது இது மாதிரியா இருக்கு, இவ்வளவு தடிமா
ஆனால் அந்த டம்ளர், அதில் டம்ளர்லாம் தர மாட்டாங்க பாப்பா.
டம்ளர் தந்தாங்க. ஆனா இவ்வளவு வெயிட்டா இல்ல.
அதில் டம்ளர் தந்தாங்க,
ஆமா பெரிய டம்ளர் நம்ம வீட்டுல இருக்குல்ல நீல டம்ளர்.
கொடுத்தாங்களா? இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 டம்ளரு, இதில் 2, இதில் 4 கொடுத்தா கூட பரவாயில்ல, 2 தான் கொடுத்துருக்காங்க.
இது 4, இது 2. எங்க அத்தை கூட்டு பொரியல்
ஸ்பூனு 4ஆ?
4, 3 இருக்கு.
3 3 இந்தா 2 தட்டு 2ஆ?
3 ஏன்னா எல்லாத்துக்கும் இது 2, இது 4, இது 1. ஆமா தட்டு 2. எத்தை ஃபேமிலிக்கு கொடுத்துருக்காங்க, எனக்கு என் வீட்டுக்காருக்கு.
ஆ Okay okay. இது மாதிரி இன்னொரு பார்சல் உள்ள உடைக்காம இருக்கு. அது வந்து நம்ம கணபதி சில்க்ஸில் கொடுத்தது தான்.
ஜவுளி வாங்கினது கொடுத்தது, இது நான் வாங்கினது.
ஜவுளி வாங்கினதுக்கு பட்டர்லாம் கொடுத்தா எனக்கு வேணாமே, அப்புறம் இதெல்லாம் வாங்கி சலிச்சு போச்சா, எனக்கு இது வேணவே வேணாம் அப்படின்ற திருப்தியில் அந்த உள்ள ஒன்று இருக்குது.
எத்தை 4 ஸ்பூன் அத்தை.
Okay friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Okay, bye.